ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்குற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மிதுன ராசி அன்பர்கள், எந்த ஒரு காரகத்தையும் பாவகத்தையும் இயக்கினால் அவருக்கு யோகமான பலன்கள் நடக்கும். பொதுவாக ஜாதகத்தில் என்ன சொல்கிறோம்? அவருடைய யாருடைய இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்கள், அப்போ மிதுன ராசியிலே பிறந்தவர்கள்னா மிதுனத்தில் மிருகசரீஷம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3, இந்த பாதங்கள் 9 பாதங்கள் மிதுன ராசியிலே அடங்கியுள்ளது அப்படின்னு அர்த்தம். அப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம்? மிதுன ராசியிலே ஜனனம் எடுத்த ஒரு நபர் அவர் எந்த காலகட்டத்திலே யோகமான தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு வரும் அப்படின்னா என்ன சொல்றோம்? கோண கேந்திரங்களின் தசாபுத்தி காலங்கள் வருமேயானால் அந்த காலகட்டங்களிலே அந்த ஜாதகனுக்கு யோகமான பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்றோம். ஜோதிடத்தின் சூட்சமங்கள் அப்படின்னு சொல்றோம். இது உண்மையா? ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல கருத்துகளாக இருந்தாலும் குறுக்கீடுகள் என்று வரும்போது தவறுகள் கண்டுபிடிப்பது மிக எளிது, அதை சரி செய்வது அரிது.
அப்போ அந்த மிதுன ராசியில மிருகசரீரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் எந்த காரகத்தையும் எந்த பாவகத்தை இயக்கினால் அவருடைய வாழ்க்கையிலே சுகபோகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, மிருகசரீஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் திருவாதிரை நட்சத்திரம் அந்த காரகமும் அந்த பாவகத்தையும் இயக்கினால் அவருக்கு யோகமான பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் ஏன்னா உண்ணும் உணவு, போடக்கூடிய உடை ஆடைகள், வணங்கக்கூடிய தெய்வங்கள், அதே போல வணங்கக்கூடிய தெய்வங்கள், கோயில்கள் எவை எவை என்பதை அடுத்த பதிவில் போடலாம். அதை வணங்கினால், பலப்படுத்தினால், ஆக்டிவேஷன் செய்தால் அந்த ஜாதகனுக்கு அந்த காலகட்டத்திலே யோகமான பலன்கள் நடக்கும். யாருக்கு? மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குன்னு சொல்கிறோம். அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் 1 2 3 4 பாதங்கள் இருக்கு. அதில் புனர்பூசம், அதாவது திருவாதிரைக்கு 2ஆம் நட்சத்திரம் புனர்பூசம். அந்த நட்சத்திரத்தின் காரகங்களையும் பாவகங்களையும் கோயில்களையும் உண்ணும் உணவிலிருந்து உடுத்தும் ஆடையிலிருந்து என்ன கலர் அணிய வேண்டும், எந்த மரத்தை வளர்க்கலாம், எந்த மரத்தை வளர்க்கக்கூடாது என்பதை எல்லாம், எதை எந்த காரகத்தை ஆக்டிவேஷன் செய்யணும், பலப்படுத்தணும், எந்த பாவகத்தை பலப்படுத்தணும் என்பதையெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரத்திலே பலப்படுத்தினால் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு ஜாதகர் சிறப்பை அடையலாம். யோகமான பலன்களே அந்த ஜாதகனுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு நபர் பூசம் நட்சத்திரத்தை இயக்கினால் அவருடைய வாழ்க்கையிலே பொருளாதாரத்தோடும் பேரும் புகழோடும் வாழ முடியும். எதுல? புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த பூச நட்சத்திரத்தில் உள்ள காரகங்களையும் பாவகங்களையும் இயக்கினாலே அவர் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவர் பலம் அடையலாம், பலப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ மிதுன ராசியிலே பிறந்த மிருகசரீச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1 2 3 ஆகிய பாதங்கள் அதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இப்போ தான் சொன்னேன், மிருகசரீசத்துக்கு திருவாதிரையும், திருவாதிரைக்கு புனர்பூசத்தையும், புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பூசத்தையும் இயக்கினாலே அவங்க வாழ்க்கையில் சுபம் பெறலாம், பலம் பெறலாம் சொல்லிட்டோம். இது உண்மையா? இது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒருத்தர் சொல்கிறாரு, சாமி நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் இயக்கியிருக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரியே தான் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த காரகத்தையும் பாவகத்தையும் இயக்கிக்கிட்டு தான் இருக்கேன், பலப்படுத்திட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அதே நிலைமை எப்படி இருந்தனோ அப்படியே தான் இருக்கேன், ஒன்றும் முன்னேற்றங்கள் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் யோகமானவங்க, யோகமான காலகட்டங்க நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம், எங்கே இல்லையே அப்படின்ற ஒரு கான்செப்ட் அங்கே வரும். அப்போது என்ன பண்ணணும்? ஏன், எதனால் அவர்களுக்கு யோகமான காலகட்டங்கள் வரவில்லை, முடியல, ஏன் முடியல அப்படின்ற ஒரு அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா? நடக்குதுன்னு சொல்லிட்டோம், நடக்கலைன்னு ஒருவர் சொல்கிறாரு, அதுக்கு விடை கிடைக்க வேண்டுமா இல்லையா? அப்போது பாருங்க, மிருகசரீஷத்தின் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் திருவாதிரை இயக்கணும்னு சொல்லியிருக்கேன், இருக்கட்டும். அவர் பிறந்த யோகம் நாம யோகம் எதுவோ அந்த நாம யோகத்தின் யோகி அவயோகி எவரோ, யார் வருகிறார்களோ அந்த யோகம் அவயோகம் தசாபுத்திகள் உங்களுக்கு எந்த வயதுகளில் வருகிறதோ, மிருகசரீசத்தில் பிறந்தா எந்த காலகட்டத்தில் அந்த யோகி அவயோகி காலங்கள் நெருங்கும் போது வரும்போது யோகமான தசாபுத்தி காலங்களில் இந்த ரெண்டாம் பாவகத்தை இயக்கினால், ரெண்டாம் நட்சத்திரத்தை இயக்கினால் அவர்களுக்கு யோகமான பலன்கள் ஏற்படும், மாற்றமே இல்லை. அப்போ அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே யோகாதிபதி யாரோ அவர் கேந்திர கோணங்களில் நின்று சுபபலன்களின் சாரத்தில் இருந்து தசாபுத்திகள் நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு யோகமான பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல எந்த காரணத்தை கொண்டும் யோகி 6, 8, 12 வீடுகளிலோ பாதகாதிபதி மாரகாதிபதி சாரங்களிலோ இல்லை அந்த இடத்திலோ யோகி அமரக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதே போல அவயோகி என்பவர் எவரோ அவர் 6, 8, 12 மறைய வேண்டும். பாதகாதிபதி மாரகாதிபதி ஸ்தானத்திலோ அந்த சாரத்திலோ இவர் நின்றிருக்க வேண்டும். அந்த காலகட்டத்திலே அந்த தசாபுத்தி நடக்கும் காலம் இந்த இரண்டாம் நட்சத்திரத்தை இயக்கினால் அவர் வாழ்க்கையிலே யோகமான பலன்களோடு சுப பலன்களை அனுபவிப்பார். இதுதான் அதுக்கு விடையே இதுதான். எப்படின்னா, ரெண்டாம் பாவகத்தை இயக்குறோம், ரெண்டாம் நட்சத்திரத்தை இயக்குறோம். யூடியூப்பில் நிறைய ஜோசியர்கள் நிறைய அன்பர்கள் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு எந்த விதமான சுப பலன்களே நடக்கவில்லை, எல்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுது. நிறைய பேர் நம்ம வர்ற வாடிக்கையாளர் அந்த மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா இதுதான். இப்போ மிருகசரீஷம், புனர்பூசம், அதே போல் திருவாதிரை, இது எல்லாமே இந்த யோகி அவயோகி அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அது ஏற்கனவே பதிவு போட்டாச்சு. ஏன்னா அது மேலே நேரங்கள் கூடுவதால் அது உங்களை பார்த்துக்கிட்டோம். ஏன் எதனால் இந்த கேள்வின்னா, யோகம் வருது, அதிர்ஷ்டம் வருது, கஷ்டங்கள் நீங்கி யோகமான லைஃப்பில் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். அந்த ஒரு காலகட்டம் எது அப்படின்னு கூட கேட்பாங்க. அதுவும் வருவது உண்டு. அப்போ இந்த மாதிரி இருந்தால், அதாவது இரண்டாம் நட்சத்திரத்தை இயக்கி இந்த யோகி அவயோகி, அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ சொல்கிறது அதாவது மிதுன ராசிக்கு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மிதுன ராசிக்கு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த காலகட்டங்கள் யோகி அவயோகி காலகட்டங்கள் எதிர்மறையாய் நடக்கும் இருக்கும்போது எந்த விதமான பலன்களும் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கூறு பலனை கொடு என்போன் போதகனாம், வேறு வண்ணி தட்டுவிப்போன் வேதகனாம், தேறுபலன் கூட்டுவிப்பான் பாசகனாம், கோலமகா திசைக்கே ஈட்டு பொருள் காரகனான் ஈவன். இந்த பாடல்ல அந்த எடுத்துக்காட்டுக்கு இந்த பாடல் டாலி ஆகுது. ஏன்னா இதெல்லாம் பார்க்கணும். அவர் சொல்லியிருக்காரு, அதை இயக்கணும் இதை இயக்கணும், எனக்கு ஏன் இந்த மாதிரி எதிர்மறையாக நடக்குது, அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா அப்படின்றப்போ அது அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு வருவோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அவரவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவரவர் சொல்கிறாங்க, அதில் தப்பு இல்லை. அன்பர்கள் வந்து என்ன பண்ணணும், நான் பிறந்த நட்சத்திரம் எது, எனக்கு என்ன வயதாகிறது, இப்போது நடைமுறையிலே இருக்கும் தசாபுத்தி காலங்கள் என்ன, என்ன தசா எந்த புத்தி ஓடுகிறது, அந்த தசா புத்தி எந்த நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எத்தனை கூடிய நட்சத்திர தசா புத்தி, அதே போல் அது யோகமானா அல்லது அவயோகமா, அதையும் கண்டுபிடிக்கணும். அப்போதுதான் முழுமையான விளக்கங்கள் நமக்கு புரியும் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.